என்னடி நிஜமாவா சொல்ற?
ஆமா நந்தினி, நான் உண்மையை தான் சொல்கிறேன்.
ஆக மொத்தத்துல நம்ம செக்ஷன்ல வந்து கீதாவுக்கு தான் மொதல் வாட்டி கல்யாணம் ஆயிருக்கு.
ஆமாம் ஆமாம்,
கல்யாணத்துக்கு ஏன் நம்மளெல்லாம் கூப்பிடல? கேக்கெல்லாம் வெட்டி ஜாலியாக கொண்டாடி இருக்கலாம்ல.
அதாண்டி எனக்கும் ஒன்றும் புரியல. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெரியல.
ஆமா, மாப்பிள்ளை யாரு?
மாப்பிள்ளை வேற யாரு, அவங்க அத்தை பையனை தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா.
இந்த இன்ஃபர்மேஷன்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
கீதா தான் என்கிட்ட சொன்னா.
கீதா உனக்கு ஃபோன் பண்ணி சொன்னா எனக்கு மட்டும் சொல்லல?
அவ தான் 2 டேஸாக வரலல்ல, என்ன ஏதுன்னு கேட்டேன், அப்போ தான் சொன்னான்.
ஓ அப்படியா? ஏதோ கீதா வந்துட்டாடி.
ஏ கீதா.
ஆஹா, எவ்வளவு அம்சமா இப்பதான் குடும்ப குத்து விளக்கு மாதிரி இருக்க.
ஏய் நந்தினி, நானே பயங்கர கோவத்தில் இருக்கேன், ஒழுங்கு மரியாதையாக பேசாம இரு.
என்னடி அழகா இருக்கேன்னு தானே சொன்னேன். அப்புறம் மேரேஜ் எல்லாம் ஆயிடுச்சு போல. ஒரு வார்த்தை சொன்னியா என்கிட்ட?
போச்சு, இன்னைக்கு இவ திட்டு வாங்காம போக மாட்டா போல. உன்கிட்ட யார் சொன்னது?
வேற யாரு, நம்ம ஜென்சி தான் சொன்னா.
ஐயோ பார்த்து முறைக்கிறாளே இந்த நந்தினி எரும மாடு என்னைய போட்டு கொடுக்குது. உன்கிட்ட போய் சொன்னேன் பாரு, என் புத்திய செருப்பாலே அடிக்கணும்.
இப்ப எதுக்குடி அவளை திட்டுற?
பின்ன எனக்கே இந்த கல்யாணம் பிடிக்கல, சும்மா கல்யாணம் கல்யாணம்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
அவ சொல்லனாலும் உன் நெத்தியில இருக்க பொட்டு தெரியாதா? பெருசால வச்சுட்டு வந்திருக்க.
எல்லாம் இந்த மடப்பயலால வந்துச்சு. நைட்டு இருக்குடி உனக்கு.
சரி, கல்யாணத்துக்கு தான் கூப்பிடல, ரிசப்ஷனாவது வைப்பியா மாட்டியா?
எதுக்கு ரிசப்ஷன்?
இது என்னடி கேள்வி? அப்பதானே உனக்கு கிஃப்ட் எல்லாம் வாங்கிட்டு வர முடியும்.
எனக்கு ஒன்றும் கிஃப்டெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
என்ன கீதானி, என்னோட உயிர் தோழி நீ, கல்யாணம் வேற ஆயிருக்கு, கிஃப்ட் வேணாங்கிற?
ரொம்ப முக்கியம் இப்போ கிஃப்டெல்லாம். ஏய் கொஞ்ச நேரம் அமைதியா இருடி, அவள் தான் டென்ஷனாக இருக்கான்னு தெரியுதுல, மேற்கொண்டு எதுக்கு அவளை உசுப்பேத்தி விட்ற?
இல்லடி, புதுசா கல்யாணம் ஆயிருக்கு, அனுபவம்லாம் எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு கேட்கணும்ல.
நீ நல்லா வாங்கி கட்டிட்டு தான் போக போற பாரு. ஐயோ உன்கிட்ட போய் சொன்னேன் பாரு.
சரி எப்படியோ போங்க, எனக்கு வேலை இருக்கு.
இப்போ நீ எதுக்காக அவகிட்ட சொன்ன? இல்லடி, 2 நாளாக ஏன் கீதா ஆஃபீஸ் வரலன்னு கேட்டா, அதனால தாண்டி சொன்னேன். ஏன் உனக்கு வயிறு வலி, காய்ச்சல், தலைவலி அதெல்லாம் ஞாபகம் வராதா? நான் அப்படி சொல்லியிருக்கலாம், ஆனால் நெத்தியில் இவ்வளோ பெரிய பொட்டு வச்சுட்டு வந்திருக்கியே, அதுவே காட்டி கொடுத்துருமே. எல்லாம் இந்த கிறுக்கு பயிலால வந்துச்சு. அழைச்சி போட்டாலும் போயும் தொலைய மாட்டேங்குது கருமம். எவ்வளோ ஒருத்தி சொன்னான்னு நேராக வந்து பொட்டு வைக்க வந்துட்டான் இவன். யாருடி? வேற யாரு, இந்த முரளி எரும மாடுதான். ஓ, உன் ஹஸ்பண்டா? ம், இல்லடி, உன் ஹஸ்பண்டுன்னு தானே சொன்னேன். என்னைய விட நீங்கள் எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்கல்ல? அப்படிலாம் இல்லை கீதா, உனக்கே தெரியும் அந்த பையலை எனக்கு பிடிக்கவே பிடிக்காதுன்னு. இல்லை கீதா, எங்கள் அப்பா பண்ணி விட்ட வேலை. இப்போ நான் அங்கே தான் இருக்கணும், என்னைய கொண்டு போய் அங்கேயே இறக்கி விட்டுட்டாங்க தெரியுமா? இப்போ நீ முரளி வீட்டிலேருந்து தான் வரியா? ஆமாம். ஓ, அதனால தான் சீக்கிரம் வந்துட்டியா ஆஃபீஸ்க்கு? ம்.
இல்லடி, இப்போ முரளி வீடு ஆஃபீஸ்க்கு கொஞ்சம் பக்கம் தானே, த்ரூ பஸ் இருக்குது, அதனால தாண்டி சொன்னேன். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. ஏண்டி பேச மாட்டேன்? நீ ஆசைப்பட்ட மாதிரியே நான் முரளியே கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி வந்துருச்சு. இப்போ உனக்கு சந்தோஷம் தானே? என்னடி என்னமோ நான் கல்யாணம் பண்ண மாதிரி சந்தோஷம் தானேன்னு சொல்கிற? எனக்கு அவனை பிடிக்காதுன்னு உனக்கு தெரியும். திரும்பி திரும்பி அவனோட என்னை சேர்த்து வச்சு பேசி பேசியே கடவுள் என்னை அவனையே கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரு போல. என் மனசுல என்ன இருக்கு ஏது இருக்குன்னு ஒருத்தர் கூட கவனிக்கல. ஏன் என் உயிர் தோழி நீ, உனக்கு கூட என் மனசுல என்ன இருக்குன்னு கூட தெரியல. உன் மனசுல யார் இருக்கா என்ன இருக்குன்னு எனக்கு தெரியும் கீதா. நீ அர்ஜுனை தாண்டி லவ் பண்ற. ஆனா அர்ஜுன்ற பேர்ல உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறதே முரளி தான். அதை நீ எப்ப புரிஞ்சுக்க போற? என்ன? இல்லை ஒன்றும் இல்லை. நகரு, என் சிஸ்டம் வேற ஆன் பண்ணி வேலை நிறையா இருக்கு. 2 நாள் பெண்டிங் வேலை வேற பண்ணணுமா. மேனேஜர் சார் ஃபோன் அடிச்சு கத்துறாரு. ஆ சரி, நீ போய் பண்ணு. கீதா, இனிமேட்டு தாண்டி உன் வாழ்க்கை நல்லா சந்தோஷமா இருக்க போகுது. எனக்கு தெரிஞ்சு உனக்கு நல்ல வாழ்க்கை தான் அமைஞ்சிருக்கு. இப்போ தாண்டி எனக்கு நிம்மதியா இருக்கு. நீ எங்க அர்ஜுன் அர்ஜுன்னு சொல்லி அவர் பின்னாடியே போயிருவியேன்னு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஏதோ கடவுள் நல்ல வழியை காட்டிட்டாரு.
இந்த டாக்டர் என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல. இவங்களும் அவளை தான் கூட்டிட்டு வரணும்னு சொன்னா நம்ம இப்போ என்ன பண்றது? நம்ம போய் அவகிட்ட சொல்லவும் முடியாது. வீட்டில் வேற ஃபங்க்ஷன் இருக்கு. தாலி கோக்குற ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு தான் எதா இருந்தாலும் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ஏய் ராஜா,
அச்சச்சோ, இவளா? இவ எதுக்கு இங்கே வந்தா? எப்படியாவது சமாளிப்போம்.
என்னாச்சு உனக்கு? என்னடா இந்த ஹாஸ்பிட்டலுக்கு நீ எதுக்கு வந்த?
இது வந்து இந்து, சும்மா ஒரு கிளைண்ட்டை பார்க்கலான்னு வந்தேன்.
கிளைண்டா?
ஆ ஆமாம் இந்து.
கிளைண்ட்டை பார்க்க இவ்வளோ தூரம் வரியா? ஹாஸ்பிட்டலில் எந்த கிளைண்ட்டை பார்க்க வந்த?
அச்சோ, இவ வேற நோண்டி நோண்டி கேட்குறாளே. என்னோட டோக்கன் வேற வரப்போகுது. சீக்கிரமா இவளை பேசி அனுப்பிடணும்.
ஆமாம், அந்த ஃபைல் யாரோடது?
அதுவா? அது என்னோடது இல்லை.
டேய், நீ தானே வச்சுக்கிட்டு இருந்த.
ஆமாம் இந்து, நான் தான் வச்சிட்டு இருந்தேன்.
அப்புறம் உன்னோடது இல்லைன்ற?
அது பக்கத்தில் ஒருத்தவங்க இருந்தாங்க, இதை பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. உள்ளார வேற ஃபைல் எடுத்துகிட்டு போனாங்களாம். அப்புறம் எல்லா ஃபைலையும் பார்ப்பாங்களாம். அதனால தான் தெரிஞ்சவங்க சரி பார்த்துக்கங்கன்னு சொல்லவும் சரின்னு வாங்கி வச்சுருந்தேன். அவ்வளோதான்.
ம், என்னமோ சொல்கிற.
ஏ, நான் உண்மையை தான் சொல்கிறேன்.
சரி, கிளைண்ட்டை பார்த்துட்டியா?
இல்லை, அவங்களும் ரூமில் தான் இருக்காங்க. வந்தோடனே போய் பார்க்கணும்.
ஓ அப்படியா?
ஆமாம், நீ எதுக்காக இந்த ஹாஸ்பிட்டல் வந்த?
எனக்கு கொஞ்சம் வயிறு வலி, அதனால தான் டாக்டர்கிட்ட செக்கப் பண்ணலான்னு வந்தேன்.
ஏன், என்னாச்சு உடம்புக்கு?
இல்லைடா, வெளி ஃபுட்டே சாப்பிட்டுட்டு இருக்கேன்ல, அதனால தான். அதனால என்ன ஏதுன்னு பார்க்கலான்னு வந்தேன்.
என்ன இந்து நீ, உனக்கு தான் சமைக்க தெரியும்ல?
சமைக்க தெரியும் தான், ஹாஸ்டலில் என்னையும் சமைக்க விட மாட்டாங்களே.
ஓ ஆமாம்ல.
ஹாஸ்டல் சாப்பாடு எனக்கு சுத்தமாக ஒத்துக்கலை. வீட்டில் அம்மா சமைச்சதை சாப்பிட்டு சாப்பிட்டு ஹாஸ்டல் சாப்பாடெல்லாம் பிடிக்கவே இல்லை. சரி வெளியிலையாவது வாங்கி சாப்பிட்லான்னு பார்த்தா வெளியில் சாப்பிட்டு சாப்பிட்டு வயிறு வலி வந்துருச்சு. அதான் லேடி டாக்டர்கிட்ட என்ன ஏதுன்னு செக்கப் பண்ணலான்னு வந்தேன்.
அப்படியா? என்ன சொன்னாங்க டாக்டர்?
அவங்க என்ன சொல்ல போகிறாங்க, வெளி ஃபுட்டு அதிகமாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொன்னாங்க, அவ்வளோதான்.
அப்போ எடுத்துக்காம இரு.
ஹாஸ்டல் சாப்பாடை சாப்பிட்டா வாந்தி தாண்டா வருது. என்ன இருந்தாலும் வீட்டு சாப்பாடு வீட்டு சாப்பாடு தான்.
பேசாம இந்து ஒன்று பண்ணு.
என்னடா?
நீ சாப்பிட்றதுக்கு வீட்டுக்கு வந்துரு.
உங்கள் வீட்டுக்கா?
ஆமாம், அங்கே தான் ஜீவா இருக்கால, அவ கூட நீயும் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருக்கும், சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும்ல.
எனக்கு ஓகே தான். ஆனால் உங்கள் அம்மா ஆன்ட்டி என்ன சொல்லுவாங்களோ தெரியல. நான் அன்னைக்கு வந்ததுக்கே பயங்கரமாக திட்டி விட்டாங்க, இங்கேயே வந்துட்டியா அப்படி இப்படின்னு. திரும்பியும் உன் வீட்டுக்கு வந்துட்டு நான் சாப்பிட உட்காந்தேன், அவ்வளோதான், சாப்பாட்டுக்கு காசு வாங்கிடுவாங்க உங்கள் அம்மா.
நீ சொல்கிறது சரிதான்.
வேற ஹாஸ்டல் தான் மாறுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். உனக்கு தெரிஞ்ச ஹாஸ்டல் இருந்தால் சொல்லு, என்ன நல்ல ஹாஸ்டலாக இருந்தால் சொல்லு.
கண்டிப்பாக இந்து, விசாரிச்சுட்டு உனக்கு சொல்கிறேன்.
பேஷண்ட் ஜீவா வாங்க.
அச்சச்சோ, நம்மள தான் கூப்பிட்றாங்க.
என்னடா ஜீவா வாங்கன்னு கூப்பிட்றாங்க?
அது வேற யாராவது இருப்பாங்க.
பேஷண்ட் ஜீவா எங்க இருக்கீங்க? மேடம் கூப்பிடுறாங்க, உள்ளார வாங்க.
ஐயோ, இவளை எப்படியாவது போக சொல்லிட்டு நம்ம போகணும். ஆ, என்னோட கிளைண்ட் வந்துட்டாங்க இந்து, நான் பார்த்துட்டு கிளம்பட்டுமா?
ஆ சரிடா, நான் இங்கே தான் கொஞ்ச நேரம் இருப்பேன்.
ஏன்?
வெளியில் வந்து ஒரு 10 நிமிஷம் கழிச்சு தான் டாக்டர் அந்த ஸ்லிப்பு கொடுப்பாங்க, போய் மாத்திரை வாங்கணும்ல.
ஐயோ கடவுளே.
பேஷண்ட் ஜீவா எங்க இருக்கீங்க?
ஐயோ, இவர் வேற கூப்பிட்டுக்கிட்டே கிடக்குறாளே, நான் எப்படி போகிறது? போச்சு, நர்ஸ் வேற வராங்க, நேரம் இங்கே தான் மாட்டணும். இவ வேற போய் தொலைய மாட்டேங்கிறாளே.
Hello sir.
ஆ சொல்லுங்க மேடம்.
பேஷண்ட் ஜீவாவோட அட்டண்டன்ட் நீங்க தானே? நீங்க தானே டோக்கன் போட்டீங்க?
மேம்.
எத்தனை வாட்டி உங்களை கூப்பிடுறது? மேடம் கூப்பிடுறாங்க, உள்ளார வாங்க சார்.
ஓகே மேடம், நான் அந்த வரேன்.
டேய் என்னடா என்ன நடக்குதுங்க? நீ என்னமோ கிளைண்ட்டை பார்க்க வந்தேன்னு தானே சொன்ன. பேஷண்ட் ஜீவான்னு கூப்பிடுறாங்க, நீ தான் டோக்கன் போட்டேன்னு சொல்கிறாங்க, என்னடா பிரச்சனை?
ஐயோ, யாருக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சோன்னா இவளுக்கே தெரிஞ்சிருச்சு. இப்போ எப்படி சமாளிக்கிறது? இந்து, நான் எல்லாத்தையும் வந்து சொல்கிறேனே. டாக்டர் கூப்பிடுறாங்க, என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடுறேன். நீ கிளம்புறதுனா கிளம்பு, நான் அப்புறமா உங்ககிட்ட பேசுகிறேன்.
டேய் என்ன நடக்குதுங்க? அப்போ ஜீவாவுக்கு எதுவும் பிரச்சனையா இருக்குமோ? இவன் எல்லாத்தையும் மறைக்கிறான். கிளைண்ட்டை பார்க்க வந்தேன்னு சொன்னான், இப்போ பேஷண்ட் ஜீவாவோட அட்டண்டன்ட் வாங்கன்னு கூப்பிடுறாங்க, இவன் அறக்க பறக்க ஓடுறானே, என்னவா இருக்கும்? அன்னைக்கே ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டலில் பார்த்தேன், கேட்டதுக்கு சொல்லவே இல்லை. ஏதோ பெரிய பிரச்சனையா இருக்கும் போல.
மேடம்.
ஆ
உங்கள் ஸ்லிப் வந்துருச்சு, வந்து டேப்லெட் வாங்கிக்கோங்க.
ஆ okay sir.
சொல்லுங்க சார், என்ன பிரச்சனை? சார், ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி என்னோட நகையும் பணமும் திருட்டு போயிடுச்சு. வாட், என்ன சொல்றீங்க? ஆமாம் சார், நான் பேங்க்லேருந்து பணத்தை போய் கொடுத்துட்டு நகையை வாங்கிட்டு வந்தேன். மீதி 2 லட்சம் கையில் வச்சிருந்தேன். ஒரு 25 பவுன் 30 பவுனும் கையில் வச்சுருந்தேன். வண்டியில தான் வந்துட்டு இருந்தேன். ஃபோன் வந்துச்சுன்னு பேசிக்கிட்டு இருந்தேன் சார். வண்டியை ஓரமாக நிறுத்தி தான் பேசினேன். அவங்களுக்கு என்கிட்ட பணம் இருக்குன்னு எப்படி தெரிஞ்சதுன்னு தெரியல. நான் போனை வைக்கிற நேரம் பார்த்து என் பணத்தையும் நகையும் அடிச்சுட்டு ஓடிட்டாங்க சார். என்ன சார் இப்படி சொல்றீங்க? அப்போ இவ்வளோ நாளாக ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்காம இருக்கீங்க? இல்லை சார், அவங்க அடிச்சுட்டு போனோடனே எனக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு. என்ன? ஆமாம் சார், நெஞ்சு வலி வந்துருச்சு. அதனால ஏபிசி ஹாஸ்பிட்டலில் தான் எனக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க. என் பணமும் நகையும் திருட்டு போனதை பற்றி என் குடும்பத்தில் யாருக்குமே தெரியாது. தெரிஞ்சால் ரொம்ப சங்கடப்படுவாங்க. 4 நாள் கழிச்சு இப்போதான் ரெக்கவர் ஆகி நான் வந்திருக்கேன் சார். எப்படியாவது என் பணத்தையும் நகையும் மீட்டு கொடுங்க சார், ப்ளீஸ் சார். ஓகே, அன்னைக்கு என்ன நடந்துச்சுங்கிறத ஒரு கம்ப்ளைண்ட்டாக எழுதி கொடுங்க. நான் என்ன ஏதுன்னு விசாரிச்சு சொல்கிறேன். ஓகே சார், மறக்காம உங்கள் ஃபோன் நம்பரே எழுதிருங்க. ஆ okay sir, thank you sir.
எப்படியோ போலீஸ்ட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு. கொஞ்சம் சீக்கிரமா கண்டுபிடிச்சா பரவாயில்ல. கீதாவுக்கு கொண்டு போய் நகையை கொடுத்துடலாம். கடவுளே, எப்படியாவது நகை சீக்கிரம் கிடைச்சிடணும். மாமா மாதிரி இருக்கு. எதுக்கு மாமா போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் வராரு? அவரே கேட்போமா? போலீஸ் ஸ்டேஷன்ல கேட்டா எப்படியும் இன்ஃபர்மேஷன் வராது. என்ன ஏதுன்னு மாமாவே கேட்டுருவோம். மாமா, முரளி, என்ன மாமா போலீஸ் ஸ்டேஷன்லாம் வந்திருக்கீங்க? நம்ம மாப்பிள்ளைகிட்ட சொல்ல வேணாம், சொன்னா அவரும் ஏதாவது நினைப்பாரு. என்னாச்சு மாமா? நான் எங்கப்பா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தேன்? நான் சும்மா நிழலுக்காக அங்க கொஞ்ச நேரம் நின்னேன், அவ்வளவுதான். அப்புறம் கீதா எப்படி இருக்கா? ஆ, நல்லா இருக்கா மாமா. அவ ஆஃபீஸ் போயிட்டா. என்ன மாப்பிள்ள நீங்க எங்கிட்டு வரீங்க? நான் ஒரு பார்ட்டி கிட்ட காசு வாங்கலான்னு வந்தேன். பைப்பு ஜாமான்லாம் வாங்கிட்டு இன்னும் காசு கொடுக்காம ஏமாத்திட்டு இருந்தாங்க. அதை தான் கேட்டுட்டு போலான்னு வந்தேன் மாமா. அப்படியே இந்த சைடு வந்தேன், நீங்க உள்ளார இருந்து வந்ததா தான் நான் பார்த்தேனே. ஏன் மாமா என்கிட்ட போய் சொல்றீங்க? என்ன நடந்துச்சுன்னு என்கிட்ட சொல்லுங்க. கண்டிப்பா நான் ஏதாவது ஹெல்ப் பண்றேன். மாப்பிள்ள, உண்மையாலுமே என்னை மாப்பிள்ளையா நினைச்சீங்கன்னா என்ன விஷயங்கிறத என்கிட்ட சொல்லுங்க. மாப்பிள்ள, அது வந்து சொல்லுங்க மாமா, அப்பதானே ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியும். சொல்லுங்க மாமா, எதையும் தொலைச்சிட்டீங்களா? ஆமா மாப்பிள்ள. என்னத்த மாமா தொலைச்சிங்க? எது ஃபைல் எதுவும் காணாமா? இல்ல மாப்பிள்ள. என்னாச்சு மாமா, ஏன் இப்ப அழுதுட்டு இருக்கீங்க? மாப்பிள்ள, எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சு இல்ல? ஆமா மாமா. அப்ப நான் பணத்தை கொண்டு போய் வச்சுட்டு பேங்க்ல நகையை வாங்கிட்டு வந்துட்டு இருந்தேன் மாப்பிள்ள. சரி, அப்ப யாரோ என்னோட பணத்தையும் நகையையும் அடிச்சுட்டு போயிட்டாங்க மாப்பிள்ள. என்ன மாமா சொல்றீங்க? ஆமா மாப்பிள்ள, அதை ரெண்டு பசங்க திருடிட்டு போவோம் தான் எனக்கு நெஞ்சு வலியே வந்துருச்சு மாப்பிள்ள. மாமா, நான் சொல்றதெல்லாம் உண்மைதான் மாப்பிள்ள. அதை கண்டுபிடிச்சு கொடுக்கணும்னு தான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வரேன். என்ன மாமா நீங்க இப்படி சொல்றீங்க? மாப்பிள்ள, எப்படியாவது நான் என் பொண்ணுக்கு நகையை போட்டுருவேன். நீங்க கொஞ்சம் அவளை நல்லபடியா பாத்துக்கோங்க. சீக்கிரமா நகை கிடைச்சோன்னே நான் என் பொண்ணுக்கு போட்டுருவேன் மாப்பிள்ள. ஏன் மாமா, நானும் நகைக்காகவும் பணத்துக்காகவும் தான் உங்க பொண்ணை நான் கல்யாணம் பண்ணேன், நீங்களும் அப்படி நினைக்கிறீங்கல்ல? அப்படி இல்லை மாப்பிள்ள, அன்னைக்கு கஸ்தூரி நகை பணத்தை பத்திலாம் கேட்டுக்கிட்டு இருந்தாலா, அதனாலதான் மாப்பிள்ள நான் சொன்னேன். மாமா, எனக்கு உங்க நகையோ சொத்து பத்திரமோ இல்ல பணமோ எனக்கு தேவையில்லை மாமா. கீதா என்னோட உசுறு, அவளை நான் கண் கலங்காம நல்லா பார்த்துப்பேன். இன்னொரு வாட்டி என்கிட்ட நீங்க இந்த மாதிரி பேசாதீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்ன மன்னிச்சிருங்க மாப்பிள்ள. கஸ்தூரி அந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்கவும் எனக்கு உள்ளுக்குள்ளார ரொம்ப பயம் வந்துருச்சு. எங்க நீங்களும் அந்த மாதிரி கேட்டு என் பொண்ணு குடும்பப்படுத்துவீங்களோன்னு ரொம்ப நினைச்சிட்டேன் மாப்பிள்ள. மாமா, எழுதி வச்சுக்கோங்க, என்னைக்கும் உங்களோட பணத்துக்கும் நகைக்கும் நான் ஆசைப்பட்டதே இல்லை. அம்மாவை பத்தி தான் உங்களுக்கு தெரியாதா? அது அப்பையிலேருந்து அப்படிதான் இருக்கு. நாங்களும் எவ்வளவோ சொல்லிட்டோம், அதை மாத்திக்கவே மாட்டேங்குது. அம்மா கேட்டதுக்காக நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் மாமா. எனக்கு நீங்க வீட்டை விட்டு வெளியே போனதுக்கு அப்புறம் தான் அப்பா எல்லா விவரத்தையும் சொன்னாரு. அம்மா கேட்டது தப்பு தான் மாமா. இல்லை மாப்பிள்ள, அவ கேட்டதுல எந்த தப்பும் இல்லை. நார்மலா எல்லாரும் பொண்ணை கட்டி கொடுத்தா இந்த மாதிரி தானே கேட்பாங்க. பரவாயில்ல, போயிட்டு போது, என் தங்கச்சி தான். அந்த நகையை தான் கீதாவுக்கு போடலான்னு இருந்தேன். இப்போ திருட்டு போச்சு மாப்பிள்ள. அதனாலதான் என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க மாமா. அந்த திருடிட்டு போன பசங்களை நீங்க பாத்தீங்களா? ம். யார் என்னன்னு போட்டோ காமிச்சா அடையாளம் தெரியுமா? ம். கவலையை விடுங்க, நான் என்ன ஏதுன்னு பாத்துக்கிறேன். மாப்பிள்ள, நீங்க எப்படி? என்ன மாமா நீங்க, இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல.
கண்டிப்பா நான் ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுவேன் மாமா உங்களுக்கு. நீங்க எதுக்கும் வருத்தப்படாதீங்க. அப்புறம் மாப்பிள்ளை இன்னொரு விஷயம் சொல்லுங்க மாமா. இந்த மாதிரி நகையும் பணமும் காண போனது வீட்டில் வேற யாருக்கும் தெரியாது. ஏன் சின்னம்மா ராஜுக்கு கூட தெரியாது. எனக்கு மட்டும்தான் தெரியும். எனக்கு அப்புறமா இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க மாமா. நான் கண்டிப்பா யார்கிட்டயும் எதுவும் சொல்ல மாட்டேன். மாப்பிள்ள ரொம்ப நன்றி. என்ன மாமா நீங்க முதல்ல கையை இறக்குங்க, கையை இறக்குங்க மாமா. என்னை ஏன் மாமா இப்படி கஷ்டப்படுத்துறீங்க? நான் உங்களுக்கு எத்தனை வாட்டி உதவி செஞ்சாலும் என்னை பத்தின தப்பான நினப்பு தான் உங்ககிட்ட இருக்கு போல. ஐயோ அப்படிலாம் இல்லை மாப்பிள்ள. அப்புறம் ஏன் இந்த மாதிரிலாம் செய்றீங்க? கண்டிப்பா உங்க பொண்ணை நல்லா பார்த்துப்பேன் மாமா. அதே மாதிரி உங்க நகையை திருட்டிட்டு போனவனை சீக்கிரமா கண்டுபிடிச்சு உங்க நகையை உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன் மாமா. ரொம்ப நன்றி மாப்பிள்ள. நீங்க முதல்ல அழுகிறத நிறுத்துங்க, எனக்கு பார்க்க கஷ்டமா இருக்கு. நீங்க வீட்டுக்கு போங்க மாமா, நான் எதுனாலும் நான் பாத்துக்கிறேன். ஆ சரி மாப்பிள்ள. கண்டிப்பா அவனை யாரு என்னன்னு கண்டுபிடிச்சு சீக்கிரமா மாமாவோட நகையை ஒப்படைக்கணும்.
இப்போ நான் மாமா கிட்ட எப்படி சொல்றது? சொன்னாலும் அவர் எப்படி எடுத்துப்பாருன்னு எனக்கு ஒன்றும் புரியலையே. அவர் நினச்சிக்கிட்டு இருக்காரு அவருக்கு நல்லா இருக்குன்னு. இப்போ பொசுக்குன்னு உங்களுக்கு தான் குறை இருக்குன்னு சொன்னால் அவர் மனசு உடஞ்சி போயிடுவார். கடவுளே, நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்? டாக்டர் வேற ஏதோ டெஸ்ட் கிஸ்ட்டு ஐயோ அது இதுன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி சொன்னாலும் மாமா ஒத்துப்பாரான்னு தெரியலையே. கடைசி வரைக்கும் எனக்கு குழந்தை தரிக்கவே தரிக்காதா? இப்போ நான் என்ன தான் பண்ணுறது கடவுளே, ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க?
ஓய், அங்கிட்டு திரும்பி என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? என்ன வ என்ன யோசிச்சுக்கிட்டு வரா? ஓய் தேனு.
ஆ மாமா.
என்ன தேனு, உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். நீ என்னமோ ஆழ்ந்த சிந்தனையில வர மாதிரி இருக்கு. என்னாச்சுடி?
ஒன்றும் இல்லை மாமா.
அது சரி, வண்டியில ஏறினோடனே டாக்டர் அப்படி சொன்னாங்க இப்படி சொன்னாங்க, அது பேசுனாங்க இது பேசுனாங்க, அங்க ஒரு குட்டி பாப்பா வந்துச்சு அது இதுன்னு வளவலன்னு பேசிக்கிட்டே வருவ. ஆனா இன்னைக்கு உன்னைய வண்டியில ஏத்தி காம நேரம் ஆச்சு, இன்ன வரைக்கும் வாயை திறக்காம அமைதியா வர. என்ன சொன்னாங்க?
என்ன மாமா?
என்ன தேனு, காதுல விழுவலையா?
இல்லை மாமா.
டாக்டர் என்ன சொன்னாங்கன்னு கேட்டேன். என்ன தேனு, இன்னைக்கு என்ன மௌன விரதமா நீ?
இல்லை மாமா.
என்ன சொன்னாங்கன்னு கேட்டுக்கிட்டே வரேன், நீ எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற. ஏன் டாக்டர் எனக்கு எதுவும் குறை இருக்குன்னு சொல்லிட்டாங்களா?
இல்லை மாமா, அதெல்லாம் ஒன்றும் சொல்லலையே.
பின்ன ஏண்டி சைலண்டா வந்துட்டு இருக்க?
இல்லை மாமா, அங்கே உட்காந்து நான் பேசிக்கிட்டு இருந்தேனா, என்னை மாதிரி ஒருத்தவங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு வருவாங்கல்ல, அவங்க கூட தான் பேசிக்கிட்டு இருந்தேன்.
யார் கூட? சரி, என்னவா?
இல்லை, அவங்களுக்கும் இந்த மாதிரி குழந்தை இல்லையா, அவங்களுக்கு கல்யாணம் ஆகி 3 வருஷம் ஆயிடுச்சான்.
சரி
இந்த ஹாஸ்பிட்டலில் தான் ஒரு 3 மாதமாக பார்த்துட்டு இருக்காங்களாம்.
சரி.
எல்லா டெஸ்ட்டும் எடுத்தாங்களாம். அவங்க ஹஸ்பண்டுக்கு தான் ஏதோ ப்ராப்ளம்னு சொன்னாங்களாம். இந்த மாதிரி ஸ்பெர்ம் கவுண்ட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது, உங்கள் ஹஸ்பண்டால் குழந்தை நார்மலாக தரிக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்களாம்.
அச்சச்சோ, அதுக்கப்புறம் என்னாச்சு?
ஆனால் அதுக்கும் டாக்டர் ஒரு சொல்யூஷன் சொன்னாங்களாம்.
என்ன சொல்யூஷன்?
அது வந்து ஐஓஐ மெத்தடா மாமா. இந்த மாதிரி ஹஸ்பண்டோட இதை எடுத்து ஒய்ஃபுக்கு இன்ஜெக்ட் பண்ணுவாங்களாம். நார்மல் மாதிரி தானா. அந்த மாதிரி பண்ணால் டக்குன்னு குழந்தை தரிச்சிரும். ஏன்னா அந்த பொண்ணுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையா, ஹஸ்பண்டுக்கு தான் அந்த மாதிரி இருக்கான், அதனால அப்படி சொன்னாங்களாம்.
அச்சச்சோ, பாவம் அந்த பொண்ணு.
ஏமாமா அந்த பொண்ணு ஓகே சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
அந்த பொண்ணு ஓகே சொன்னா எனக்கு என்ன, ஓகே சொல்லலைன்னா எனக்கு என்ன?
இல்லை மாமா, அவங்க ஹஸ்பண்டுக்கு இந்த மாதிரி இருக்குல்ல, அவங்க ஹஸ்பண்ட்டை இன்னைக்கு தான் போய் சொல்லணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க ஹஸ்பண்ட் என்ன மாமா சொல்லுவார்?
ஏண்டி நம்ம ரெண்டு பேத்துக்கு என்ன நடந்துச்சுன்னு கேட்டா நீ ஊர் கதை உழவு கதைலாம் பேசிக்கிட்டு இருக்க.
நம்ம ரெண்டு பேத்துக்குமா? நம்ம ரெண்டு பேத்துக்கு இன்னும் ரிப்போர்ட் வரலன்னு சொன்னாங்க மாமா.
ரிப்போர்ட்டு வரலையா? நீ காலையில தான் அவனை வாங்க போன?
ஆமாம் மாமா, வாங்க போனேன். அந்த எடுத்து கொடுக்குற பொண்ணு லீவா, 2 டேஸ் ஆகுமா. அந்த பொண்ணு வீட்டுக்கு ஏதோ எடுத்துகிட்டு போயிடுச்சான், அதனால ரிப்போர்ட் இன்னும் வரலன்னு சொன்னாங்க.
அப்போ இன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு இவ்வளோ தூரம் வந்ததெல்லாம் வேஸ்ட்டு.
ஏன் வேஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்க? இந்த மாதிரி ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைக்குதுல்ல, அது வரைக்கும் சந்தோஷம் தானே. ஏன் மாமா, அவங்க ஹஸ்பண்ட் என்ன மாமா சொல்லுவார்? ஓகேன்னு சொல்லுவாரா இல்லை வேணான்னு சொல்லுவாரா?
ஏய் லூசு, அது அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளான விஷயம். அதை பற்றி நான் பேசுறதே தப்பு. இதில் வேற என்கிட்ட சொல்லி அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு நீங்கள் சொல்லுங்க மாமாங்கிறியா?
இல்லை மாமா, இந்த மாதிரி அவங்க ஹஸ்பண்ட்டை சொல்லணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தாங்களாம். சரி, நம்ம மாமா கிட்ட இந்த மாதிரி சொன்னால் மாமா என்ன சொல்கிறான்னு கேட்கலான்ட்டு தான் மாமா உங்கள்கிட்ட கேட்குறேன். ஏன் மாமா, இப்போ உங்களுக்கு அந்த மாதிரி இருந்து இந்த மாதிரி பண்ண சொன்னாங்கன்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
ஏய் நீ என்ன லூசா? எனக்கே அந்த மாதிரி இருக்க போது எனக்கு நல்லா இருக்கும்.
சரி மாமா, இருந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனை உங்களுக்கு வந்துச்சுன்னா என்ன சொல்லுவீங்க?
எனக்கு அந்த மாதிரி பிரச்சனை வராது. அப்படியே வந்தாலும் இதுக்கெல்லாம் நான் சம்மதிக்கவே மாட்டேன்.
ஏன்
ஆமாம், எந்த புருஷனாவது இந்த மாதிரி பண்ணுறதுக்கு ஒத்துக்குவானா? அதுவும் இல்லாமல் கரெக்டானது தான் கொடுப்பாங்களான்னு யாருக்கு தெரியும்? அதனால நான்லாம் இதுக்கெல்லாம் ஒத்துக்கவும் மாட்டேன். கண்டிப்பாக எனக்கெல்லாம் அந்த மாதிரி பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்கிறேன். நீ வேற எதையாவது கண்டதையும் நினச்சிட்டு வராத. எதுக்கு தான் ஹாஸ்பிட்டல் போனால் யாரு கூடயும் பேசாதன்னு சொல்றது.
மாமா இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்காரு. இப்போ நான் இவருக்கு தான் குறைன்னு சொன்னால் மனசு உடஞ்சி போயிடுவாரே. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்? அப்படியே உண்மையை சொன்னாலும் ஓகே சொல்ல மாட்டேன்னு இப்போவே தெளிவாக சொல்லிட்டாரு. இனிமே நம்மளுக்கு குழந்தை பிறக்கிற பாக்கியமே கிடைக்காது போல. இப்போ நான் என்ன பண்ணுறது கடவுளே?
ஓய் தேனு,
ஆ சொல்லுங்க மாமா.
என்ன உம்முனே வர? இங்க பாரு தேனு, அடுத்தவங்க பிரச்சனைய உன் மேல தூக்கி போட்டுக்கிட்டு நீ சுமந்துக்கிட்டு அலையாத. அது அந்த பொண்ணோட பிரச்சனை. நீ நம்ம பிரச்சனையை மட்டும் பாரு என்ன?
ஆ சரிங்க மாமா.
தீராத மயக்கத்தில் நானும் உன் தோள் மேல் சாய்கின்ற நேரம் காற்றோடு மிதந்தே நாளும் அன்பே அன்பே.
ப்ராப்ளம் உன் ஹஸ்பண்டுக்கு தாம்மா இருக்கு.
என்னை நீ பிரிந்திடும் நொடிகள் எனக்குள் நூறாயிரம் வலிகள், நம் கனவெல்லாம் சிதைந்ததை கண் முன் கண்டேன் அன்பே.